பூஜை முறைகளில் ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று பாஸ்கராச்சாரம், இன்னொன்று சாந்திரமானம். இந்த ரெண்டு முறைனா என்ன? இப்போ மக்கள் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய வந்து ஒரு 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 ஃபாஸ்டர் லைஃப் ஸ்டைலில் லைக் வந்து ஆஃபீஸ் போகிறோம், வீட்டுக்கு வரோம், யாருக்கு வந்து டைம் கிடைக்குதோ அப்போ பூஜை பண்ணுறாங்க. ஓகே, அந்த மாதிரி பூஜை பண்ணுறதுங்கிறது வந்து சரியா? எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ பூஜை பண்ணுறதுங்கிறது என் மனசுக்கு நான் பண்ணுறேன் அப்படிங்கிறது மாதிரி இல்லாமல் அதுக்கான ஒரு இம்பேக்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்ப்போம். காலையில் சூரியனோட சம்மந்தப்பட்டு பூஜை செய்கிறதுங்கிறது வந்து வியாபாரத்துக்கு, உத்தியோகத்திற்கு, மக்களோட நிறையா சோஷியல் எலிமெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அதுதான் மார்னிங் பூஜாவோட மெயினான ஒரு எலிமெண்ட். ஆனால் ஈவினிங் பூஜாவோட மெயினான எலிமெண்ட் என்னென்னா mental clarity. First of all mental clarity, அப்புறம் அந்த தேவதையோட பிரீத்திக்காக பண்ணும்போது ஈவினிங்ஸில் பண்ணுவாங்க. எஸ்பெஷலி இதை நான் ஸ்ரீவித்யாவில் மட்டும்தான் சொல்கிறேன், மற்ற உபாசனை முறைகளை பற்றி நான் சொல்ல வரல. இந்த ஸ்ரீவித்யாவில் பொறுத்த மட்டுக்கும் காலையில் பண்ணக்கூடிய மார்க்கங்களும் இருக்குது, சாயங்காலம் செய்யக்கூடிய மார்க்கங்களும் இருக்குது. அது குருமுகமாக உபதேசம் எடுத்து பண்ணினால் மட்டும்தான் அந்த டைமில் அது பண்ணுறது பலன் அளிக்குமா அளிக்காதாங்கிறது முடிவு பண்ணும். ஆனால் ஜென்ரலாக ஸ்ரீவித்யே ஒரு சந்திர வித்யைன்னு அதுக்கு ஒரு பேர் இருக்குது. நிறையா பேர் வந்து காலையில் ஸ்ரீவித்யை அப்படிங்கிறது வந்து ரெகுலராக பண்ணுறது இல்லை. ஆனால் shambavi பீடமில் வரக்கூடிய எங்களோட தொன்று தொட்டு குரு வம்சத்தில் பாஸ்கரமும் இருக்குது, சாந்திரமானமும் இருக்குது. காலையிலையும் பண்ணுவோம், சாயங்காலம் பண்ணுவோம். ஏன்னா இதோட டெக்ஸ்சர் வேறு. நான் இந்த குரு பரம்பரையில் வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு பாக்ஸ்குள்ளே போய் ஸ்ரீவித்யை வைக்கலை, இது சென்ட்ரல் ஃபிலாசபியாக தான் இருக்குது. அதனால் வந்து சாயங்காலம் செய்யக்கூடிய பூஜை முறைகள் தான் வந்து ஸ்ரீவித்யில சந்திர வித்யைங்கிறதுனால சாயங்காலம் ரெகுலராக செய்கிறது பண்ணுவாங்க. அந்த மாதிரி சாயங்காலம் பூஜை செய்வதன் மூலமாக அம்பாளோட அனுகிரகமும் மென்டல் கிளாரிட்டி அண்ட் இன்னும் கொஞ்சம் ப்ராஸ்பெரிட்டிக்கும் பணவரவுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறது ஒரு பிலீஃப் இருக்குது. ஆனால் பொதுவாகவே வாழ்க்கையில் இன்ஃப்ளூயன்ஸ் ஜாஸ்தி ஆகணும், கொஞ்சம் வியாபாரம்லாம் நல்லா பெருகணும், உத்தியோகத்தில் ஒரு நல்ல வாய்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாமே காலையில் பூஜை பண்ணுறது தான் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பெனிஃபிட்ஸாக கொடுக்கும். ஆனால் காலையிலையோ சாயங்காலமோ குருமுகமாக வந்து எந்த சாமி எந்த பூஜை முறை எடுத்துட்டு எப்படி போகிறோங்கிறத வச்சு நம்ம வாழ்க்கையில் அந்த இம்பேக்ட்ஸ் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் நான் வந்து என் மனசுக்கு தோணிச்சு நான் பண்ணிகிட்டு இருக்கேன், நான் மற்றபடி இதெல்லாம் நான் அவ்வளோ ஆழமாலாம் பார்க்கல அப்படின்றது கத்தி குழந்தை போட்டாலும் வெட்டும்.
அந்த மாதிரி வந்து நான் பார்க்கலை அப்படிங்கிறது ஒரு பர்செப்ஷன். ஆனால் நான் ரெக்வஸ்ட் பண்ணுறது என்னென்னா, வாழ்க்கையில் கொஞ்சம் பேட்டர்ன்ஸை கவனிங்க. ஏன்னா அது எதால் எது இம்பேக்ட் ஆகுதுங்கிறத பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஏன்னா நம்ம நினச்சிட்டு இருப்போம், சில சமயம் நம்ம சாயங்காலம் ஏதோ ஒரு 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 மெடிடேஷனோ இல்லை ஒரு பூஜையோ பண்ணிகிட்டு இருப்போம். அது நமக்கு காம்பேட்டபுளாக இல்லாமல் இருக்கலாம். நம்ம நினச்சிட்டு இருப்போம் நம்மளோட மென்டல் குழப்பம், நம்மளோட மனசஞ்சலம்லாம் வந்து ஏதோ வாழ்க்கையினால் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் இந்த வைப்ரேஷன் தான் அதுக்கு எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த பூஜையை நிறுத்திட்டு பார்த்துருந்தோம்னா அதே விஷயத்துக்கே நம்ம கொஞ்சம் பாசிட்டிவாக ரியாக்ட் பண்ணியிருப்போமோ என்னமோ. ஸோ எது பாசிட்டிவ் எது நெகட்டிவ் எங்கேருந்து வருதுங்கிறது பூஜை விஷயத்தில் விளையாட வேண்டாம். பூஜை விஷயத்தில் ஏன்னா இதெல்லாம் மந்திரங்கள் வந்து சட்டிலாக ஒருத்தங்களை இம்பேக்ட் பண்ணும். மந்திரங்கள் வந்து லைக் ஒரு கல்லை எடுத்து நான் உங்களை அடித்தேன் அப்படின்னா கல் ஒன்று அடித்தேன் அப்படிங்கிறது ஓப்பனாக தெரியும். ஆனால் மந்திரங்கள் வந்து ஒரு சட்டில் லேயரை நம்ம ஒரு விஷயத்தை எப்படி பார்க்குறோங்கிறத மட்டும் மாற்றிட்டு போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி அதை மட்டும் மாற்றிட்டு போயிட்டே இருக்கும்போது நம்ம நினச்சிட்டு இருப்போம் நார்மலாக தானே எல்லாம் நடந்துட்டுருக்கு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். அப்படி கிடையாது. ஒரு கஷ்டமான விஷயத்தையும் இது என்ன சுலபம் நான் பண்ணி காட்டுறேன் பாருன்ற மனோதைரியத்தை மந்திரங்கள் ஈஸியாக கொடுக்க முடியும். அதே மாதிரி ஒரு சுலபமான விஷயம், அந்த சுலபமான விஷயத்தை கூட இதெல்லாம் எப்படி நான் பண்ண முடியும் அப்படின்னு அதையும் மலை போல் காட்டுறதுக்கும் மந்திரத்தால் முடியும். மனநேன மந்திரஹா. அதனால் மனசோட ஒரு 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 பர்செப்ஷனை மாற்றிட்டு அந்த பலாபலன்களை செய்துட்டு போயிட்டே இருக்கும். அதனால் பூஜை முறைகளை பொறுத்த மட்டும் காலையில் செய்யக்கூடிய விஷயங்களும் சாயங்காலம் செய்யக்கூடிய விஷயங்களும் பிரிந்து இருந்தாலும் நம்ம குருமுகமாக அதை கற்றுக்கிட்டு செய்கிறதின் மூலமாக நமக்கு வந்து நல்லாவே ஒரு பலன்களை நமக்கு தூக்கி கொடுக்கும். சில சமயம் நம்ம காலையில் பூஜை பண்ணுவோம், ஆனால் அது நம்ம காம்பேட்டபுளாக இல்லைன்னா உத்தியோகத்தில் ஒரு ஸ்டாக்னேஷன் இருக்கும். நம்ம நினச்சிட்டு இருப்போம், ஓகே நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டோம், இப்படியே தான் நம்ம அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டா போதும்னு. ஆனால் அந்த மனநிலைமை உனக்கு எங்கேருந்து வந்ததுன்ற கேள்வியை யாரும் கேட்கறதில்லை. அது கேட்டால உண்மை தெரியும். அதனால் வந்து மந்திரங்கள் விஷயத்துலையும் பூஜை விஷயத்துலையும் குருமுகமாக அந்த காம்பேட்டபிலிட்டி பார்க்குறதுங்கிறது ரொம்பவே சால சிறந்த ஒரு விஷயம்.